ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறது நம்ம சேனலில் இப்போ பார்க்கலாங்க. Welcome back to Ammu Kitchen Vlog. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இந்த ஆயில் நல்லா காஞ்சதுமே உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த திக்னஸில் கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்குங்க. தொண்ணூறு சதவீதம் உருளைக்கிழங்கு வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இப்போ இது ஒரு த தட்டுக்கு மாற்றிடலாம். அதே ஆயிலே நம்ம வெண்டைக்காவையும் போட்டுடலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அளவு வந்தது போதுமானது. இது ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு. இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்துடட்டும். மூணு பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்குங்க. இது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு கொத்து கருகாத்தலை, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க, இது போதுமானது. அரை ஸ்பூன் மல்லித்தூள். இது பச்சை வாசம் போக வரைக்கும் இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு இது நல்லா வணக்கி கொடுத்துர்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. தயிர் சாதம், பருப்பு சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூட்டஃபுல்லாக இருக்குங்க. எல்லாருமே கண்டிப்பாக இது ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.